Sir Uday sir, ஒரு கேள்வி.
வெறும் ஒரே நைட்ல ஒரு பாட்டு வரலாம்.
சொந்த கதை சோக கதையெல்லாம் உருக்கமாக சொன்னீங்க. நான் மகாசேனாவே முதல் படத்துலேயே திரட்டிட்டு வரீங்க. அதாவது இதுதான் உங்களுக்கு வெளியே போகிற முதல் படம் இல்லையா?
ஆமாங்க.
இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி நண்பர்கள் தான் காரணமா? அப்புறம் அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு பாடம் இருந்தாருங்க, அது 2 சாங் பண்ணியிருந்தாருங்க. அந்த சாங் இருக்கா படத்தில்?
ஆமாங்க, அந்த பாட்டும் படத்துல இருக்கு.
மொத்தம் எத்தனை பாட்டு என்ன பண்ணீங்க?
மொத்தம் வந்து படத்துல 3 பாடல் இருக்குங்க. 3 பாடல் இருக்கு. 3 பாடலோட டியூனுமே வந்து பிரவீன் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு நான் இப்போ நம்ம ஆடியோ லான்ச்சில் கூட நான் பண்ண விஷயம் அதுதான். நான் பாடுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை நான் ட்ரிபியூட் பண்ணுறேன் பிரவீனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு ஃப்ரெஷ் மியூசிக் டைரக்டர் வரும்போது இன்னொரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு அப்படின்னா நமக்கு அந்த வாய்ப்புகள் நம்ம பேர் பெருசாக வெளியே வராதோ அப்படின்ற பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயம் எனக்கு இல்லை. ஏன்னா அவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் இறக்கும்பொழுது நான் அவருக்கு பெருசாக எதுவும் என்னால் பண்ண முடியல. இந்த ஒரு படம் வந்து அவரோட பாடல் வச்சு நான் பண்ணும்பொழுது அவருக்கு அது பெரிய, அவர் எங்கே இருந்தாலும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாருன்ற ஒரு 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 சந்தோஷம் எனக்கு இருக்குது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பேனரில் பார்த்தீங்கன்னாலும் ஃபஸ்ட்டு அவர் பேர் தான் மியூசிக்கு ஏ பிரவீன்குமார்னு போட்டிருக்கோம். பேக்ரவுண்ட் ஸ்கோருன்னு போட்டு தான் என் பேர் போட்டிருக்கோம். பாடல்களும் நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக நான் பண்ணினேன்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஃபுல்லாக நீங்கள்
ஆமாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஃபுல்லாக நான் பண்ணினேன். பாடல்களும் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் நான் தான் பண்ணினேன். ஆனால் அவர் பேர் கண்டிப்பாக அவர் பேர் இருக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இதுவாக வச்சுருக்கோம்.
இல்லை, நீங்கள் மேடையில் பாடினீங்க அந்த பாட்டு, இந்த கார்த்திகை பெரிய கார்த்திகை டயத்தில் திருவண்ணாமலை சாங் மாதிரி இருந்தது, பிரமாதமாக இருந்தது.
அந்த பாட்டோட டியூன் வந்து கம்போஸ் பண்ணது, ஆமாம், அது கம்போஸ் பண்ணது நம்ம அவர் பிரவீன்குமார் தான் அந்த பாட்டோட இனிஷியல் கம்போஸ் பண்ணியிருக்காரு.
அந்த பாட்டு ஒரு ஒரு வரி ரெண்டு வரி பாடுங்க.
நான் சந்தோஷமா பாடலாம் சார்.
நல்லா வைப்பாக பாடுனீங்க அன்னைக்கு மேடையில்.
யார் இங்கு வாழனும் யார் இங்கு மாலனும் யார் என்று யாரிடம் யார் கேட்பது, யார் ஆசையாகினும் யார் திசையாகினும் அவன் ஆசை நெஞ்சிலே யார் ஏற்பது, யாழீஸ்வரா யாழீஸ்வரா யாவுக்குமே நீஸ்வரா, சேனாவன் சேயோனவன் சேரும் இடம் யாழி சிவன், யாரெங்கு வாழனும் யாரெங்கு மாலனும் யாரென்று யாரிடம் யார் கேட்பது. ஸோ இந்த பாட்டை வந்து பாடினவர் வந்து நம்ம வி மகாலிங்கம் அண்ணா தான் வந்து பாடியிருக்காரு அந்த பாட்டை. இதை டியூன் கம்போஸ் பண்ணது வந்து பிரவீன் வந்து கம்ப்ளீட்டாக கம்போஸ் பண்ணிருக்கேன். இதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன் அந்த படத்துக்கு.
இந்த பாட்டு பாடி இருக்கீங்க, நாங்க யூடியூப்ல யூஸ் பண்ணிக்கலாமா? ஏன்னா ஒரு சின்னதா ஒரு மியூசிக் கரெக்டா ஆகும்போது எதுவும் பேச மாட்டீங்க, வளர்ந்த பிறகு காப்பிரைட்லாம் போட்டுடுறீங்க. யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா?
சார் இது வந்து காப்பிரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ ஒரு சேனலுக்கு கொடுத்துருக்கோம்ல சார், அவங்க மேஜரா டிசைட் பண்றது தான் அந்த ஆங்கிள்.
இல்ல சார், இப்ப என்னன்னா, இப்ப நீங்க பிரஸ் மீட்ல பாடிட்டீங்க சரிங்களா, நாங்க இதை யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா?
ஆமாங்க.
ஏன்னா நீங்க அவங்க கிட்ட வந்து மியூசிக்கை கம்போஸ் பண்ணி நாங்க வந்து போட போறது கிடையாது, வெறும் பாட்டை தான் போட போறோம்.
ம் ம் ஆமாங்க.
சரி, யூஸ் பண்ணா நீங்க காப்பிரைட் போடுவீங்களா?
இல்லை நான் போட மாட்டேன் சார். நான் ஏன்னா எனக்கு நீங்கெல்லாம் பாடணும், நீங்கெல்லாம் சேர்ந்து கூட சேர்ந்து பாடணுன்றது தான் அந்த மெயின் நோக்கமா இருக்கு. நான் கம்ப்ளீட்டா நான் என்னோட சைட்ல இல்லை, மேபி சேனல்ல அவங்க போடுவாங்களான்றது எனக்கு தெரியல, அவங்க கிட்ட நம்ம பேசணும்.
போடாதீங்கன்னு சொல்லிடுங்க.
சரி போடாதீங்க.
இப்ப
சாய் அபித்கர் மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் மியூசிக் டைரக்டர் ஒரு படம் தான் பேசிக்கா ரிலீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க இன்ன வரைக்கும். ஆனா அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து அவ்வளவு படங்கள் இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? பாசிட்டிவா பாக்குறீங்களா, நெகட்டிவா பாக்குறீங்களா?
இல்ல சார், அந்த விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா இப்போ சாய் அபியங்கர் மாதிரியான பீப்புள் வந்து அவங்க டேலண்ட் இல்லாமலாம் யாரும் வர முடியாது சார். இப்போ நம்ம என்ன சொல்றோம், அவங்க பேரண்ட்ஸ் சைட்ல சப்போர்ட் இருக்கு, ஃபேமிலி சைட்ல சப்போர்ட் இருக்கு, இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி நல்லா தெரியும் அப்படின்னு நீங்க சொன்னாலுமே வந்து அவருமே வந்து அடிஷ்னல் மியூசிக் டைரக்டரா, அடிஷ்னல் கம்போசரா எல்லாருக்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. நம்ம ஹாரிஸ் சார்ல இருந்து ஏஆர்ஆர் சார்ல இருந்து எல்லாருக்கிட்டையுமே அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்துதான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு டேலண்ட் இல்லாம இல்லை, மேபி அவருக்கு உண்டான வாய்ப்புகள் அவருக்கு கைகளில் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கலாம், அவ்வளவுதானே தவிர்த்து டேலண்ட் இல்லைன்னா அந்த இடத்துல கண்டிப்பா நிற்க முடியாது. அந்த விதத்துல எனக்கு அது சந்தோஷமாவும் இருக்கு. நமக்கும் அது ஒரு நாள் அமையும், நமக்கு அமையாம இருக்க போறது இல்லை. ஏன்னா நம்ம மியூசிக்கு உண்மையா இருக்கும், நம்மளோட தொழிலுக்கு உண்மையா இருக்கும். அதுக்கு உண்மையா நம்ம என்ன பண்ணணும்னு பாக்குறோம்.
இல்லை, நீங்க ரொம்ப அம்மாவுக்கு உண்மையா இருந்தீங்க. அம்மா சாங் எதிர்பார்க்கலாமா இந்த படத்துல இருக்கா?
இந்த படத்துல வந்து ஒரு பொண்ணு சாங் இருக்கு சார், அம்மா சாங் இந்த படத்துல கிடையாது. இந்த படத்துல வந்து ஒரு பொண்ணு அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல.
இல்லை, நீங்க சொல்றப்ப அம்மா சிங்கிள் பேரண்டா இருந்து வளர்த்தாங்க, இந்த விஷயம் நிறைய பேசுனீங்க.
ஆமாங்க,
அது மாதிரி சகோதரரை பத்தியும் சொன்னீங்க.
ஆமா.
இல்லை, பல சென்டிமெண்ட் சாங்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இல்ல அடுத்த படத்துல நாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அம்மா சாங் ஒண்ணு இருக்கு அடுத்த படத்துல, அது சீக்கிரமா வரும்.
இது உங்களுக்கு வந்து உங்களுக்கு சம்மந்தமான ஒரு கேள்விதான்.
உதய்
சொல்லுங்க.
ஆனா உங்க படம் சம்மந்தப்பட்டது இல்லை.
சரிங்க,
இந்த சின்மயை ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே, அது நியாயமா?
ஓகேங்க.
அது ஏன்னா அந்த அம்மா ரொம்ப நியாய தர்மம்லாம் ட்விட்டர்ல மட்டும் பேசுவாங்க.
ம்
ஆனா பண்ணிட்டு இருக்கிறது ஒரு மியூசிக் டைரக்டர், அதாவது ஜிப்ரான் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் போய் கம்போஸ் பண்ணி பண்ண பிறகு யாரோ சிலர் கருத்து தெரிவிச்சாங்கன்னு நீங்க ஜாதி படங்கள் எல்லா சைட்லயும் எடுக்கிறாங்க, அப்பையிலேருந்தே வந்துட்டு இருக்குது.
ம்
ஆனா இந்த கொள்கை கோட்பாடுல எனக்கு உடன்பாடு கிடையாது, பாடி முடிச்சு காசை வாங்கிட்டு சொன்னா அவர் திருப்பி வேற ஆளை போட்டு எடுக்கிறேங்கிறார் மோகன்ஜி.
ம் ம்
அப்படி எடுக்கிறப்ப அவருக்கு செலவாகும்ல, அதை சின்மையை ஏத்துக்கணுமா இல்லையா?
ம்
நீங்க சொல்லுங்க, இது நியாயமா? இதுக்கு என்ன ஒரு, ஏன்னா நீங்க ஒரு அப்கமிங் மியூசிக் டைரக்டருங்கிறப்போ நாளைக்கு உங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியது.
மியூசிக் டைரக்டர் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், உண்மைதான். பொருளாதார ரீதியா இது பிரச்சனையான்னு கேட்டா ஆமாங்க. அது பொருளாதார ரீதியா வந்து இப்போ மறுபடியும் வந்து ஒரு பாட்டை வந்து ஒரு சிங்கரை வந்து பாட வைக்கிறோம், அதுக்கு மிக்ஸ் அண்ட் மாஸ்டரிங் ஒர்க் இருக்கு அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது வந்து நிஜமாலே ஒரு பிரச்சனையான விஷயம்தான். நம்ம என்னோட கருத்து ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன வாக்குவாதம் இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாட வர்றதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ பாட போறோம் அப்படின்னும் போது நம்ம அதை கான்சியஸா வேண்டாம், இப்ப எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களை மாதிரி இப்போ கம்போசருங்களுக்கு அது ப்ராப்ளமா இருக்க போறது இல்லை. நம்ம முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவங்க பண்ணது சரியா தப்பான்ற விஷயம் விவாதத்துக்குள்ள போகாம நம்ம பாடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விஷயம் தான் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதை இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்லணும்னா, ஒரு கட்சி பாடல் ஒன்று பாட போறோம் அப்படின்னா பாடும்போது லிரிக்ஸ் நம்ம கையில இருக்கு, கண்டிப்பா லிரிக்ஸை நம்ம பார்ப்போம். லிரிக்ஸ்ல தாக்கமான இடங்கள் என்ன இருக்கா நமக்கு தெரியும் இல்லையா, பாடுறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். அப்பவே நம்ம இல்லைங்க இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா யாருக்குமே எந்த பிரச்சனை இல்லை.
இல்ல சார், அந்த பாட்டுல அந்த தாக்கங்கள் ஒண்ணுமே கிடையாது. பாட்டு சூப்பரா இருக்கு. மோகன்ஜி படத்துக்காக மட்டுமே இது மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்களா? ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மீட் எதுவாக இருந்தாலும் இப்ப சோசியல் மீடியால வந்தாவே அந்த மீட்டூல வந்து அவங்க அதான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் பண்ணி போவாங்க.
இல்ல
ம்
இப்ப வந்து 2-3 பேர் வந்து கமெண்ட்ஸ், தவறான கமெண்ட்ஸ் கொடுத்ததுனால உடனே வந்து இது மாதிரி நான் பாடுறது தவறுன்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? பணம் வாங்கி கொண்டு, ஒரு நிமிஷம், பணம் வாங்கி கொண்டு இப்ப வந்து மோகன்ஜியே சொல்றாரு, என்னோட வருத்தம் என்னன்னா என்னோட ப்ரொடியூசருக்கு நான் உண்மையா இருக்க முடியலையே அப்படின்றாரு.
ம் ம்
இது எந்த விதத்துல சரிப்படும்
இல்லை சார், இங்கே நம்ம வந்து ஒரு காமன் ஆடியன்ஸாக நம்ம பார்த்தோம்னா சார், இங்கே வந்து ஜாதி ரீதிகளான பிரச்சனைகள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குட்டியாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு.
சார்? இந்த பாட்டுல ஜாதி தான் பாட்டே கிடையாது சார், அது மியூசிக்லும் கிடையாது.
இல்லை இல்லை சார், அது பாட்டில் இல்லை, பாட்டில் இல்லைங்க. ஆமாம், பட் ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துட்டு அந்த தாக்கங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. ஆனால் இப்போ ஒரு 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 எக்ஸாம்பிளுக்காக நான் இங்கே சொல்றேன் சார், இந்த பதிவு பண்ணுறதுக்காக நான் சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்னா, இப்போ வந்து நான் வந்து வந்து நான் பிராமின், இவர் வந்து பிராமின், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கம்பெனி ரன் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறது நான் எனக்கு நான் பிராமின் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், எனக்கு வந்து இவங்க தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமே இங்கே இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா பிராமின்ஸ் தான். பிராமின்ஸ், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், இந்த மாதிரி எல்லா சாரார்களும் இப்போ எனக்கு இந்த படத்துக்கு நான் உழைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறதுல பிராமினும் இருக்காங்க, முஸ்லீம்ஸும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு ஸ்டுடியோ வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா இங்கே அந்த மாதிரி கோட்பாடுகளே வந்து நம்ம பேச்சு வாக்கில் நம்ம சொல்லிட்டு போறோம் சார். நம்ம இங்க என்ன நீங்க ஒரு ஜாதிய ரீதியா பாக்குறீங்களா அப்படிலாம் நம்ம சொல்றோம். உண்மைக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களே இல்லை சார். நம்ம இங்க எல்லாருமே சமம் அப்படிங்கிற கோட்பாடு நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒத்துக்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கோம். நம்ம அதை ஒத்துக்காம நம்ம அதை கன்ஃபர்ம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆமாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க, ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு இந்து ஃப்ரெண்டும் வந்து நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த நிறைய விஷயங்கள்ல இருக்கு. நம்ம புராண கதைகள்ல பார்க்குற ஐயப்ப சாமிக்கு இவர் பாபா சாமி இருக்க மாதிரி, ராகவேந்திர சுவாமிக்கு வந்து ஒரு முஸ்லீம் வந்து இருக்க மாதிரி நிறைய நட்புகள் கூட நம்ம புராண கதைகள்லயுமே இருக்கு. ஸோ இங்க ஜாதி ரீதிகளான கோட்பாடுகள் நம்மளை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ற விஷயமா தான் இருக்கே தவிர்த்து அது வந்து உண்மைக்கு உள்ள இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது இல்லைன்னா எனக்கு என்னோட
இல்ல, நீங்க நேரடியா சின்மயியை தாக்காம அவங்க பண்ணது தப்புன்னு சொல்ல வரீங்க.
இல்ல சார், நான் அவங்கள சொல்லல சார். அதாவது நான் காமனா சொல்லிட்டு இருக்கேன் சார், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே சமம் தான் இங்க அப்படிங்கிற கோட்பாடு தான் நான் நிலைப்படுத்துறேன்.
இல்ல சார், இப்ப மனோ இருக்காரு, அவர் இஸ்லாமியர், ஆனா நிறைய இந்து கடவுளை பத்தி பாட்டு பாடியிருக்காரு.
ம் ம்
எனக்கு எம்மதமும் சம்மதம், என்னை வந்து எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்றாரு. அப்போ ஒரு மோகன்ஜி ஜாதி படமே எடுத்திருந்தாலும் இப்ப பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் எல்லாம் அந்த படம் தான் எடுக்கிறாங்க.
ம்
இவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எடுக்கிறாங்க, அவங்க எடுக்கிறாங்க. நீ ரெண்டாவது மோகன்ஜியை பத்தி நோன் அவரு இதுதாங்கிறது அவருடைய வலைதளம் எல்லாமே தெரியும். சின்மயி இந்த வலை இதுல வந்து பயங்கரமா இருக்காங்க.
ம் ம்
அப்ப தெரியாமலா போயிருப்பாங்க, இந்த படத்தை தான் பாட போறோங்கிறது. பாடிட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னு சொல்றது இவ்வளவு செலவு பண்ணி இப்ப நீங்க சொல்றீங்க போராடி வந்திருக்கோம்னு.
ம்
அப்படிதான் ஜிப்ரான் வந்திருப்பாரு, அப்படிதான் மோகன்ஜி வந்திருப்பாரு.
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு கிரௌட் ஃபண்ட்ல தான் எடுக்கிறவர்.
ம் ம்
அப்படிப்பட்டவருக்கு இந்த மாதிரி பாடி முடிச்சுட்டு பேசுறது தப்பு இல்லையா? நம்ம பண்ண தொழிலையே இப்போ மனம் வந்து நான் பாடின அத்தனை சாமி பாட்டும் தப்பு அப்படின்னு இப்ப சொன்னா அது எவ்வளவு தப்பா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி தானே இருக்குது சின்மயி சொல்றது.
ஏன் கேட்குறேன்னா, நீங்க ஒரு மியூசிக் டைரக்டர், நாளைக்கு உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
இல்ல, அது வந்து பொருளாதார ரீதியா பண்ணிருக்க கூடாதுன்றது என்னோட கருத்தா இருக்கு சார். நான் பொருளாதார ரீதியா மட்டும் தான் பாக்குறேன், இது ஜாதிய ரீதியா நான் பார்க்கல.
அதை சொல்லுங்க டைரக்டர்.
ஏன்னா வந்து ஒரு பாட்டை நம்ம பாடிட்டு மறுபடியும் அந்த பாட்டை மறுபடியும் எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு சாதாரண விஷயம் கிடையாது சார். நிறைய செலவுகள் இருக்கு, அதுல நிறைய அவங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் ஒரு புதுசா வளர்ற ஒரு இசையமைப்பாளர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அது எவ்வளவு பெரிய டாஸ்கா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து பட்ஜெட் நீங்க பெருசா கொடுக்கப்படுறது கிடையாது சார். அதாவது நீங்க நம்ம இப்போ வரும்போது நம்ம இப்போ பேர் சொல்ல பெரிய பெயர் சொல்ற மியூசிக் டைரக்டருக்குலாம் வந்து நீங்க என்ன பட்ஜெட் கோட் பண்ணாலும் அவங்க வந்து நம்ம கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. புதுசா வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து நீங்க இதுதான் பட்ஜெட் அப்படின்னா அந்த பட்ஜெட்குள்ள நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். நான் பொருளாதார ரீதியா தான் பாக்குறேன்.
சார் நீங்க அண்ணன் கேட்டது என்னன்னா, நீங்க சுத்துறீங்க சார், அதுவே வேண்டாம். நான் தெளிவா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சின்மயி இல்ல இல்ல இல்ல
சின்மயி தவறு செய்தாரா இல்லையா?
இல்ல சார்,
இல்ல அதுக்குள்ள வேணாண்ணே, அதுக்குள்ள நீங்க சுத்துறீங்க. ஓகே, கூட நீங்க இணைந்து பயணிப்பீங்களா? உங்க படத்துல பாட்டு பாட வைப்பீங்களா?
இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி ஆன பிறகு
ஏன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் வராது, மற்ற எல்லாருக்குமே வரும். பாட்டு பாட வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா?
சார் அவங்க குரல் ரீதியா சொல்றேன் சார். நான் நீங்க மறுபடியும் மறுபடியும் என்ன ஒரு விஷயத்துக்கு தள்ளுறீங்க, நான் ரொம்ப கான்சியஸா இருக்கேன். நான் அவங்க குரல் ரீதியா தொழில் ரீதியா சொல்றேன் சார். தொழில் ரீதியா அவங்க வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி சிங்கர் சார். அவங்களோட குரல் வளம் அந்த மாதிரி ஒரு குரல் வளம்.
அவர் அது மாதிரி நடந்துக்கல சார்.
அவங்களே
அதே மாதிரி தான் இளையராஜாவும் போட்டோ கூட போட வேணான்றாரு. நாங்க என்ன கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க தெளிவா ஒரு பதில் சொல்லிடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்ல, அவ்வளவுதான்.
இதை நான் அவங்க கிட்ட எப்படி சொல்றது சார்? இப்போ எனக்கு படத்துக்கு அவங்க குரல் தேவை அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குமா, நான் கண்டிப்பா அவங்களோட ஒர்க் பயணிக்கிறதுக்கு நான் பயணிப்பேன் சார்.
இல்ல, அவங்க இதுல மட்டும் இல்ல சார், வைரமுத்து விஷயத்திலுமே அவங்க அவர் என்னைக்கோ ஏதோ ஒண்ணு பண்ணாரு அப்படின்னு சொல்லி கல்யாணத்துல போய் மாப்பிள்ளையும் பொண்ணும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் கொடுத்த கிஃப்டை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்ப இப்போ குரல் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சரியில்லாத நபரை தொடர்ந்து நம்ம வாய்ப்பு கொடுத்தோம்னா அவங்க மேல போயிட்டே இருப்பாங்களா? அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்ல.
இதுக்கு நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன்
ஏன் சின்மையை கேட்கிறேன்னா எல்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து கருத்து போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தங்கிறதுனால நம்ம கேட்கிறோம்.
சார். ஒரு தனிநபர் கருத்து அப்படிங்கிறது அவங்கவுங்களை பொறுத்து சார். நம்ம அதுல நம்ம இன்டர்ஃபியர் பண்றது எனக்கு எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்க சொன்ன விஷயம் சரியா தவறான்றது அவங்களோட இடத்துல இருந்து பார்த்தா அவங்களுக்கு மேபி அது சரியா கூட இருந்திருக்கலாம். நமக்கு பாக்குற பார்வையில தானே இருக்கு அப்படின்றது. இப்ப நான் அவங்களோட கருத்துல நான் வந்து உள்கருத்து சொல்றது வந்து எவ்வளவு சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. அது ஒரு விஷயம்.
சார் டிசம்பர் 12 ரிலீஸ். என்ன காரணம்? அது யார் ஃபிக்ஸ் பண்ணா 12th? ஏன்னா அன்னைக்கு வந்து ரஜினி பர்த்டே, சரிங்களா?
ம்
டோட்டலாவே வந்து ரஜினி வைபா தான் இருக்கு அன்னைக்கு.
ம்
அன்னைக்கு உங்க படம் ரிலீஸ் ஆகும்னா எந்த அளவு ஏற்படும்?
சார், நாங்க இன்னைக்கு தலைவரோட ஃபேன் வந்து எல்லாருமே தலைவரோட ஃபேன் தான் சார். இங்க உட்காந்துருக்க நாங்க எல்லாருமே தலைவரோட ஃபேன் தான். அன்னைக்கு
அப்ப இந்த படம் பாப்பீங்களா, ரஜினி படம் பாப்பீங்களா?
தலைவர் படம் ரிலீஸ் ஆகலையா சார்?
படம் ரிலீஸ் ஆகும்.
Sir Padayappa re release sir, என்னோட படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் சார்.
இது அவர் ஒரு மகாசனா, இதுவும் ஒரு மகாசனம்.
இது ஒரு மகா சார், அவ்வளவுதான் சார்.
ஸோ அன்னைக்கு அந்த டேட்டை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் அதுதான் சார். அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். அண்ட் வந்து டிசம்பர் வந்து ரொம்ப சென்னையில் ரொம்ப பாராட்டப்படுற ஒரு மாதம் சார். ஒன்று வந்து தலைவரோட பிறந்த நாளைக்கு, இன்னொன்று வெள்ளத்துக்கு ஃப்ளட் வந்துடும்.
ஃப்ளட் வந்துடும்.
இந்த படம் ஃப்ளட்டு மாதிரி வந்துடும் சார். அடுத்த வருஷத்துலேருந்து 2026லேருந்து 3 விஷயமா பார்க்கப்படும் சார். அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும்.
எனக்கு சின்ன ஒரு கேள்விதான் சார்.
சொல்லுங்க
யானைக்கு வந்து விஜய் பேர் வச்சது என்ன காரணம்?
சார்.
ஏன்னா படம் இப்போ 2 இயர்ஸ் முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. அப்பதான் வந்து கட்சியும் ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ இது மாதிரி வச்சு அந்த டைம்ல வந்து ஓடிடும்.
சார் சூப்பரா இருக்கு சார் இந்த கண்டென்ட். இது தோணாம போச்சு சார். சார் யானை வந்து அந்த அந்த யானைக்கு வந்து 20 வயசு சார். அந்த யானைக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி விஜய்னு பேர் வச்சுட்டாங்க. இப்ப அது
உண்மையாலுமே விஜய் தானா?
அவங்க வந்து படத்துல விஜய் நினைச்சு கேக்குறாங்க அந்த கேள்வி.
அந்த யானை பேரு விஜய் சார். இல்ல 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 இல்ல, படத்துல கிடையாது. அந்த யானையோட உண்மையான பேர் சொல்றேன். படத்துல அந்த யானைக்கு பேரு சேனா.
ஓகே.
சரிங்களா?
20 வருஷம் முன்னாடி வச்சுட்டாங்க.
20 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டாங்க.
அப்ப ரஜினி சேனா,
அன்னைக்கு இருந்து கட்சி ஆரம்பிக்கலைங்க.
அப்ப உங்க படத்துக்கு ரஜினி சேனா மட்டும் இல்ல, விஜய் சேனாவும் சேர்ந்து ஆரம்பிச்சாரு.
இருக்காங்க.
அதான் Mahasena.
ஆமாங்க விஜய் சார். ஆமா Mahasena.
Thank you.
Thank you, thank you so much.